வணக்கம் சாமி.
வணக்கம்.
இந்த கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம் அந்த அமாவாசை பூஜை பண்ணிட்டு வரீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த அமாவாசை பூஜை இந்த வருஷம் இந்த மாதம் வந்து நீங்கள் பண்ணும்போது அடுத்த நாள் அமாவாசைனா முதல் நைட்டு, இப்போ முதல் நாள் நைட்டு பண்ணுறீங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு கருநாளாக வருது.
ஆ.
அது எப்படி நீங்கள் கையாளுறீங்க?
அது வந்து எப்படின்னு கேட்டால், வருஷத்தில் ஒரு நாள் கரிநாள் வரும், ஒரு நல்ல நாள் கெட்ட நாள், ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் உடம்பு சரியில்லாத இருக்கும், ஒரு தீட்டை இருக்கும்.
ம். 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 ம்.
இதுக்கெல்லாம் வந்து நம்ம கோயிலில் தள்ளி வச்சு பண்ண முடியாது.
ம்.
சரியா?
ம்.
பக்தர்கள் வந்து கறின்றது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம். ம்.
கறி சாப்பிட்றது பெரிய விஷயமே இல்லை.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி தவிர்த்து கோயிலுக்கு போகிறவங்க தான் பத்தி உள்ளவங்க.
ம்.
இப்போ ஐயப்ப மாலை போட்டால் 48 நாளைக்கு நீங்கள் பத்தி இருந்து போகலையா?
ம். ம்.
48 நாளைக்கு 24 நாளைக்கு இது மாதிரி பத்தி இருந்து போகிறீங்களா இல்லையா?
ம்.
அது மாதிரி ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் மாலை போட்டு பழனி நடந்து போகிறீங்களா இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து கறி சாப்பிட்டா போக போகிறீங்க?
கண்டிப்பாக. ம்.
அது இல்லை. அப்போ இதுக்கும் கருநாள்லாம் ஒன்றும் கிடையாது.
அமாவாசைக்கு வரும்போது பக்தியாக வந்துடலாம்.
அமாவாசை பூஜை நாம் கம்பல்சரி இல்லை.
ம்.
ஐயா வரலன்னா அமாவாசை கூட போகிறதில்லன்னு சொல்கிறாங்களா? அது மாதிரி நம்ம வந்து பக்தர்கள் வரலங்கிறதுக்காக வேண்டி நம்ம பூஜையை நிறுத்த முடியாது.
ம். பூஜை நிறுத்த போகிறதில்ல. ம்.
எப்பயும் போல் பூஜை பண்ணுறது தான். ஆனால் மக்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க முருக பக்தர்கள் அனைவரும் எல்லாமே வருவாங்க.
வந்து கலந்துக்கலாம். ம். ம்.
ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னென்னா, சனிக்கிழமை வந்து கருநாள் வர்றதுனால பெரும்பாலும் சனிக்கிழமை வந்து யாரும் மாம்சம் பண்ண மாட்டாங்க சிலர்.
ம். ம். ம்.
அதனால வந்து பக்தர்கள் எப்பயும் வரவங்க வருவாங்க. அதில் எந்த ஒரு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம். ம்.
அதோடு கூட வந்து இப்போ பணி நடந்துகிட்டு இருக்குது, அதனால அமாவாசை பூஜை நடக்குமா நடக்காதா அப்படின்றதெல்லாம் இல்லை.
ம். எந்த சந்தேகம் வேண்டாம்.
இப்போ வந்து திருச்செந்தூரில் கூட கோயில் கட்டினாங்க, கும்பாபிஷேகம்னா என்ன பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் நடை சாத்திட்டு வந்து யாரும் பண்ணலை.
ம்.
புரியுதா? ஃபுல்லாக நடக்கிற வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு, பூஜை பாட்டு பூஜை நடந்துருந்துச்சு, வழக்கமாக நடக்கிறது நடந்துருந்துச்சு.
வழக்கமாக நடக்கிறது நடந்துகிட்டே இருந்தாங்க.
நம்மளுக்கு வந்து பாலாயுதமே கிடையாது நம்ம சிலையில்.
ம்.
இது மூலிச்சலை, இதை எடுக்க முடியாது.
ம்.
இருக்கிற இடத்துல அப்படியே வச்சு மூலஸ்தானத்தை இடிக்காமல் நம்ம பராமரிப்பு வேலை தான் செய்கிறோம்.
ம். புனரமைப்பு பண்ணுறோம்.
ஆமாம்.
ம்.
இப்போ நம்ம ஐதீகப்படி பராமரிப்பு வேலைகளை தான் செய்கிறோம். அதனால் புதுசாக கட்டினாலும் நம்ம ஜாமி அவத்திலே தான் இருக்குது, அந்த சக்தி அவத்திலே தான் இருக்குது. அதை எதுவும் வீணாக்கலை. எல்லாருக்கும் கிடைக்கிற பலன் கிடைக்கும். நம்ம செய்கிற வேலை செஞ்சுட்டே இருக்கோம். அதுக்காக வேண்டி நம்ம அமாவாசை பூஜை நிறுத்திடலான்னா பெரும்பாலும் வந்து ஒருத்தர் செய்வனையில் மாட்டி பெரிய பெரிய நோயில் மாட்டி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் இடைப்பட்ட நாளில் செஞ்சோம்னா சீக்கிரமாக குணமாகுதில்லை.
அமாவாசையில் பண்ணால்.
அமாவாசை நாள் தான் மந்திரத்துக்கு சரியான ஒரு நாள்கள்.
ம்.
அதனால் அமாவாசை பூஜையை வந்து நம்ம நிறுத்தினோம்னா ஒரு 50 பேர் நம்ம உடல் நிலம் சரியில்லாமல் நம்மகிட்ட வந்துடுவாங்க, பாதிக்கப்படுவாங்க.
ம். ம்.
அதனால் அவசியம் நம்ம அமாவாசை பூஜையை எப்பயுமே நிறுத்த போகிறதில்ல. அமாவாசை பூஜை கண்டிப்பாக வந்து சனிக்கிழமை நைட் நடக்கும், எல்லாருமே வருவாங்க.
ம்.
அதுக்காக யாரும் எதிர்பார்க்காதீங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை போடுறேன் நான். ஏன்னா இப்படி அமாவாசை கண்ணால் பண்ணுறாங்களா பண்ணலையா, கோயில் கட்டுறாங்க அதனால் செய்கிறாங்களா செய்யலையா, அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எல்லாரும் நீங்கள் எப்பயும் போல் வரீங்க வந்துகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் முறைப்படி எப்பயும் செய்கிறத நான் செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறேன். வணக்கம்.
ரொம்ப நல்லது சாமி.
வணக்கம்.